செந்தமிழ், கொடுந்தமிழ் இதுக்கான வேறுபாடை போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கொடுந்தமிழை பன்னெண்டு நாடாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த பன்னெண்டு நாடும் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். தென்பாண்டி நாடு அப்படின்னா திருநெல்வேலி பகுதி. குட்டநாடு அப்படின்னா கேரளத்தில் இருக்கிற கோட்டயம் மற்றும் கொல்லம் மாவட்டங்கள். குடநாடு அப்படின்னா கேரளத்தின் வட மலபார் பகுதி. கற்கா நாடு அப்படின்னா கோயம்புத்தூர் மலை சார்ந்த பகுதிகள். வேநாடு அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டம். பூலி நாடு அப்படின்னா கோழிக்கோடு பகுதி. பன்றி நாடு அப்படின்னா பழனிமலை சார்ந்த பகுதிகள். அருவா நாடு அப்படின்னா தென் ஆற்காடு, வட ஆற்காடு மற்றும் செங்கல்பட்டு பகுதிகள். அருவா வடதலை நாடு அப்படின்னா சித்தூர் மற்றும் நெல்லூர் பகுதிகள். சீத நாடு அப்படின்னா நீலகிரி மாவட்டம். மலையமான் நாடு அப்படின்னா திருக்கோவிலூர் சார்ந்த பகுதிகள். புனல் நாடு அப்படின்னா சோழ நாடு, தற்போதைய தென்னிந்தியாவின் பெரும் பகுதிகள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு தமிழ் மையத்தோடு இணைந்திருங்கள்.